நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு திருக்குறள் சொல்ல போகிறேன். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. பியூட்டிஃபுல். ஃபஸ்ட்டு நம்ம வள்ளுவர் மகானுக்கு ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிடலாம். ஏன்னு கேட்டேன்னா அவர் நிஜமாவே நம்மளோட வாழ்க்கைக்கு அவ்வளோ அழகாக அவ்வளோ அழகாக எழுதியிருக்கார். ஒரு ஒரு அத்தியாயமும் நம்ம எடுத்து படித்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அது பிரகாரம் நம்ம வாழ்க்கையை நடத்தினோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே அச்சீவர்ஸ். கின்னஸ் ரெக்கார்ட்லாம் காணாது, அந்த புக்கெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா எல்லாருமே அச்சீவர்ஸாக இருப்போம். சரி, இப்போது வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனை உணர்வு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நீர், அந்த நீரில் வரக்கூடிய பூக்கள் எல்லாமே என்ன ஆனால் அந்த நீர்த்தன்மை எவ்வளோ அளவு நீர் இருக்கோ அந்த அளவுக்கு தண்டு இருக்குமா, அந்த அளவுக்கு தண்டு உயரமாக போகுமா. நீர் மட்டம் ஜாஸ்தியாச்சுன்னா தண்டு நல்ல நீளமாக இருக்கும், மேலே தாமரை அழகாக சூரியனை பார்த்தோன்னே மலர்றது. அந்த மலர்றதும் இல்லாமல் அது எவ்வளோ பேருக்கு உபகாரமாக இருக்குது பார்த்தேடா. அண்டு எல்லா கடவுளுமே தாமரையில தான் உட்காந்துட்டு இருக்கா. அதான் ரொம்ப அழகா வள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். சரி, இது நமக்கு எப்படி புலப்படும் அப்படின்னு கேட்டேன்னா, நான் ஒரு குட்டி ஒரு எக்ஸசைஸ் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. முக்கோணத்தில் நீங்கள் ஒரு பக்கம். ஸோ இந்த உலகத்துக்கு நீங்கள் வந்தாச்சு. நீங்கள் உங்களோட விருப்புக்கோசரம் ஒன்று படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன் ஒன்று பண்ணுறேன். மூணாவது முக்கோணம் இருக்க பாருங்கோ, அதுதான் இம்பார்ட்டன்ட். அந்த மூணாவது முக்கோணம் என்னன்னு கேட்டேன்னா, what you are doing for the society. மெயினாக நீங்கள் நல்லா அதை தெரிஞ்சுக்கணுங்க. அந்த சொசைட்டிக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அதுதாங்க இம்பார்ட்டண்ட். அந்த சொசைட்டிக்கு நம்ம பண்ணுறது வந்து அதுதான் நம்மளோட நோக்கங்கள். என்ன சொல்கிறா, அந்த தாமரை எப்படி வந்து அந்த அந்த நீர்மட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தண்டு வளர்றதோ அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்க்கையில முன்னேறணுமானா நல்ல எண்ணங்கள், ஊக்கம் ஊக்கம் இருக்கணும். அப்போ அந்த ஊக்கம் இருக்கணும் அப்படின்னா கடவுள் நம்ம கிட்ட ஆல்ரெடி எல்லாம் கொடுத்து விட்டாச்சுங்க, ஆக்சசரிஸ் எல்லாத்தையும் கொடுத்து விட்டாச்சு. அப்போ அந்த ஊக்கம் என்னது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணினோம்னா அந்த ஊக்கம் வந்து டெஃபினட்டாக அது சொசைட்டிக்கு பண்ணக்கூடிய விஷயமா தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தருக்கு வந்து டீச்சிங் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவள் என்ன பண்ணியிருப்பா அப்படின்னா அந்த சொசைட்டிக்கு சி டீச் பண்ணுவாள். நிறைய பேருக்கு, நிறைய குழந்தைகளுக்கு பைசா வாங்குறா வாங்கலை அதெல்லாம் அப்பாற்பட்டது. பட் அவள் they are doing the society. ஏன்னா நாளைக்கு வளரும் தலைமுறைக்கு அவள் ஒரு ஊன்றுகோலாக இருக்கா. ஸோ அந்த மாதிரி சில பேர் வந்து கேட்ரிங் அப்படின்னா அந்த கேட்ரிங் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்குறா. So they are doing for the society. நிறைய பேர் இல்லாத வ- வயரெல்லாம் ரொம்ப நல்லா ரொப்பறா. ஸோ இந்த மாதிரி நம்ம ச சொசைட்டிக்கு இப்போ டாக்டர் அப்படின்னா இப்போ டாக்டர் வந்து நிறைய பேர் சேவைகள் செய்கிறா, நிறைய வியாதிகளை வந்து தீர்க்கிறா. இந்த மாதிரி நோக்கம் இருக்கணும். இந்த கடவுள் நமக்கு ஆல்ரெடி எல்லாம் கொடுத்தாச்சு.
கொடுத்ததை தான் நம்ம பண்ணணும். ஸோ அப்போ அதை பண்ணுறதுக்கு அந்த ஊக்கம் நமக்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ நம்ம அதை தெரிஞ்சுட்டு நம்ம அதை முன்னோக்கு அந்த அதை நம்ம நோக்கி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாதிரி வெற்றியாளர்கள் யாருமே கிடையாது. ஸோ அந்த நோக்கம் ஊக்கம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற ஊக்கத்தை வந்து நம்ம எடுத்து வெளியில் கொண்டு வரணும். எப்படி தாமரை வெளியில் வந்து அழகாக எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கோ, அதே மாதிரி நமக்கு கடவுள் கொடுத்த ஊக்கத்தை வெளியில் கொண்டு வந்து நம்ம நாலு பேருக்கு உபகாரமாக இருக்கணும். இதுதாங்க சாராம்சு. இதை பிடிச்சவா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்க. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.